வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் உங்கள் அபிமான vaa thamizha vaa நிகழ்ச்சி காலை 10 மணி முதல் 11 மணி வரை ஒளிபரப்பாக இருக்கிறது.
உங்கள் கனவுகளுக்கு ஒரு அங்கீகாரம்.
நவம்பர் 17 முதல் மாஸ்டர் ஷெஃப் இந்தியா தமிழ் ஞாயிறு தோறும் பகல் 12 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
ஆண் பெண் நட்பு ஏன் வேண்டாம்னு நினைக்கிறீங்க? ஏன் எதிர்க்கிறீங்க?
நீங்களாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான நட்பா இருக்கு, இந்த மாதிரியான ஒரு நட்பு எனக்கு அமையலையேன்னு சொல்லி பொறாமையா இருக்கு. என்னுடைய ஒரு அனுபவத்துல சொல்றேன் நான். என்னுடைய ஒரு நண்பன், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஊர்ல இருந்து ஒருத்தங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் சிஸ்டர் இருந்தாங்க, பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு சம் டேட்ஸுக்கு அப்புறம் அவன் என்ன சொன்னாங்கன்னா, இது என்னுடைய நண்பர், என்னுடைய நண்பி அப்படின்னாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்னுடைய காதலின்னாங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. பிரச்சனை வந்து பிரியக்கூடிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. அந்த டைம்ல அவன் என்ன சொல்லியிருக்கேன் எங்ககிட்ட, எங்களுக்குள்ள பிரச்சனை, அதனால நாங்கள் பிரிஞ்சிட்டோம்னு சொல்லிட்டோம்னா இதுல உங்ககிட்ட பேசுறதுக்கே ஒன்றும் கிடையாது. அந்த பொண்ணு சரியில்லை, கேரக்டர் சரியில்லை, அவ அப்படி இப்படி ஆச்சா பூச்சா. நாளைக்கே நான் அவங்கள வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துல பார்க்கக்கூடிய சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய பார்வை அந்த பொண்ணு மேல எப்படி இருக்கும்? ஸோ இதைத்தான் நாங்கள் வேணாம்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
ஏன் ஆண் பெண் நட்பு வேண்டான்னு சொல்றீங்க?
இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல இந்த டேட்டிங் ஆப்ஸ்ன்னு ஒன்று வந்திருக்கு. டேட்டிங் ஆப்ஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ஜஸ்ட் ஒரு பாய் அண்ட் கேர்ள் வந்து சேட் பண்ணும்போது அவங்க கண்ணோட்டமே சரியில்லை. ஸோ அவங்க சேட் பண்றாங்க, தென் வந்து அப்படியே ஒரு பீச் பார்க்குன்னு போறாங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டு அவங்க வந்து அந்த ஒரு லிமிட்டோட இருந்துக்கிட்டாலும் பரவாயில்ல. ஸோ எதுக்கு வந்து அதுக்கப்புறம் ரிசார்ட்ல போகணும்? ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும்போது நாளைக்கு அந்த பொண்ணுக்கு வந்து ஃபியூச்சர்ல ஸ்பாயில் ஆகும்.
டேட்டிங் ஆப்புன்ற ஒருத்தவங்க யூஸ் பண்றாங்கன்னா அதை ஃப்ரெண்ட்ஷிப்காக யூஸ் பண்றாங்களா? அவங்க இன்டென்ஷன், இனிஷியல் இன்டென்ஷனே இப்போ டேட்டிங் தானே.
அதோடைய விளம்பரத்தை பார்த்துருக்கீங்களா சார்? உங்களுக்கு நண்பர்கள் இல்லையா? நீங்கள் தனிமையில் இருக்கிறீர்களா? உங்களுக்கு நண்பர்கள் வேணுமா? அதுக்கான ஆப்புன்னு சொல்லி தான் சார் அந்த ஆப்பே வருது.
இது வந்து மார்க்கெட்டிங், இது வந்து சார் இது வந்து மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி.
நண்பர்களுக்கு எது சார் இது?
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி.
என்ன வேணா இருந்துட்டு போகுது சார். அதாவது நம்ம சார்
நீங்க டேட் பண்ண வாங்க, டேட் பண்றதுக்கு இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னா அந்த ஆப்பு அட்வர்டைஸ் ஆகாது.
ஓகே,
நண்பர்களாக வாங்க அப்படின்னு சொல்லி அதை மார்க்கெட் பண்ணாதான் அது வரும்.
அதைத்தான் சொல்றோம். அந்த நட்புங்கிறத வந்து ஏன் இவ்வளவு கேவலப்படுத்துறீங்கிறத தான் நான் கேட்கணும். நாங்க
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் நாட்டை கெடுக்கும்னு போட்டிருக்கு. இன்னைக்கு அதை படிச்சுட்டு இது போய் வாங்கி குடிக்காம இருக்காங்களா?
ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் சார்.
இல்லைங்க. அப்ப தனிப்பட்ட முறையில காஸ் ஆஃப் ஆக்ஷனை போடுறாங்க. இது நடப்பதனால் என்ன பிரச்சனைன்னு போடுறாங்க. அதோட விளைவுகளை எடுத்துக்க வேண்டியது ஒன்று பொறுப்பு. டேட்டிங் ஆப் அப்படின்னு வரும்போதே அங்கே நான் போய் எனக்கான ஒரு நட்பை தேடுவதல்ல, எனக்கான ஒரு துணையை தேடுவது தான் அதுக்கு அர்த்தம். அப்போ அது எப்படி நட்புக்குள்ள வருது? வரலையே.